அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செவ்வாய்க்கிழமை தோறும் முகநூலூடாக குவைத் தவாசி தௌவா நிலையத்தினூடாக வழங்கப்பட்டு வரக்கூடிய riyad us saliheen தொடரிலே 105வது ஹதீஸினூடாக இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். 104 ஹதீஸ்களை படிச்சிட்டோம். 105வது ஹதீஸ் பாப் ஃபில் முஜாஹதா என்ற பாடத்தில் இருந்து இன்றைய தினம் உங்களை சந்திக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அன் இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك. ரவாஹுல் புகாரி. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுவனம் உங்களிலே ஒருவருக்கு அவருடைய செருப்புடைய வார், அதாவது செருப்புடைய வாரை விடவும் நெருக்கமானது. அதே மாதிரி நரகமும் உங்களில் ஒருவருக்கு செருப்புடைய பாதரட்சையினுடைய வாரை விடவும் மிக நெருக்கமானது என்று அருமை தூதர் சொன்ன செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். உறவுகளே, இந்த ஹதீஸ் எங்களோட மிக முக்கியமான ஒரு செய்தியை பேசுது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவதற்கு வந்த ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மஹுல்லா அவர்கள் riyad us saliheen விளக்கத் தொடரிலே சொல்லுகின்ற நேரம், இது அத்தர்கீப் வத்தர்ஹீப், இந்த ஹதீஸ் ஆசையூட்டுதல் மற்றும் எச்சரிக்கை செய்தல் ரெண்ட என்று சொல்லக்கூடிய இரண்டையும் உள்ளடக்கியதாக இந்த ஹதீஸ் இருக்குது என்ற செய்தியை சொல்கிறாங்க. உண்மைதான், இந்த ஹதீஸ் தர்கீப் தர்ஹீப் ஒன்று சொர்க்கத்தை பற்றி ஆசை ஊட்டுது, நரகத்தை பற்றி அச்சம் ஊட்டுது. சொர்க்கம் மிக கிட்ட இருக்குது, சுவனம் மிக அருகில் இருக்குது, ஆசையூட்டுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, உங்களில் ஒருவருக்கு சொர்க்கமானது அவருடைய செருப்பின் வாரை விட, ஷிராக்கினாடு, செருப்பின் வாரை விடவும் அது அவருக்கு அருகில கிட்ட இருக்குது. இது என்னென்னா, சுவனத்தை அடைகிறது மிக லேசானது, சொர்க்கத்தை அடைவது மிக இலகுவானது, சொர்க்கத்தை ஒருத்தருக்கு அடைஞ்சு கொள்வது மிக இலகுவானது. ஆகவே அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, அதாவது உங்களில் ஒருவருக்கு சொர்க்கம் அவருடைய செருப்புடைய வாரை விட, பாதரட்சையுடைய வாரை விட நெருக்கமாக இருக்குதுன்னு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது ஷிராக் நாயன்றது பாதர செருப்பு போட்டிருந்தானே அந்த செருப்போட பட்டி, அந்த செருப்போட பட்டிக்கு தான் ஷிராக் நாயன் என்று சொல்கிறேன். ஷிராக்குன்ற பெல்ட், பட்டி, செருப்போட பெல்ட்டை விட சொர்க்கம் கிட்ட, அதே மாதிரி செருப்போட பெல்ட்டை விட அந்த வாரை விட நரகமும் கிட்ட. இது அதாவது ஹப்ளில் வரீத் என்று சொல்லுவோம், குர்ஆன் சொல்லும் பிடரி நரம்பை விட என்று சொல்லி, பிடரி நரம்பை விட கிட்ட என்ற மாதிரி தான் செருப்பிட வாரை விட எங்களுக்கு கிட்டவானது. இந்த செருப்பிட வாரை விட கிட்டவானது என்று இந்த வாசனத்தினூடாக, அதாவது ஒரு அடியான் அல்லாட திருப்தியை நாடி ஒரு வார்த்தையை பேசலும், ஒரு செயலை செய்யலும், முக்கியத்துவம் அறிஞ்சு செய்யலும் அறியாமல் செய்யலும், சுபஹானல்லாஹ், அறிஞ்சு செய்யலும் அறியாமல் செய்யலும் சொர்க்கத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய செயல். ஒருத்தர் சுபஹானல்லாஹ் அபிஹம்திஹின்னு ஓதுறாரு, ஒருத்தர் சுபஹானல்லாஹ் அபிஹம்திஹின்னு ஓதினாரா என்றால் அவருடைய கடல் நுரையளவு ஒரு பாவங்கள் நிறைந்திருந்தாலும் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த திக்ர். சுபஹானல்லான்னு ஓதுறாரு, அல்ஹம்துலில்லாஹ்னு ஓதுறாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு ஓதுறாரு. இது என்னென்னா எங்களுக்கு தெரியாமலே எங்களோட மீட்டர் ஓடிக்கொண்டிருக்கிறது, எங்களுக்கு தெரியாமலே எங்களோட நன்மையிட தட்டுகள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய திக்ருகள். அது அதாவது அல் ஜன்னா அக்ரபு இலா அஹதி, உங்களோட ஒருத்தருக்கு சொர்க்கம் மின்ஷ்ராக்கின் ஆலிஹி, செருப்பிட வாரை விட கிட்ட என்று சொல்லக்கூடிய செய்தி என்னென்று சொன்னால் சொர்க்கத்தை அடைகிறதுக்கான வழி வந்து மிக லேசானது, அது எங்களுக்கு மிச்சம் கிட்ட இருக்குது. அது நாங்கள் சொல்ற சுபஹானல்லாவாக இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறோம். பாருங்க, ஒரு ஜனாசாவோட போகிறோம், கபர் வரைக்கும் போகிறோம். வீட்டில் இருந்து கபர் பள்ளிக்கு வந்து தொழுதுட்டு கபர் வரைக்கும் போனோம் என்றால் எங்களுக்கு 2 கிராத் நன்மை கிடைக்குது. பாருங்க, சொர்க்கத்துக்கு போகிறதுக்குள்ள வழியாக லேசி, சொர்க்கத்துக்கு போகிறதுக்குள்ள வழியாக லேசி. ஒரு விபச்சாரி வந்தால் ஒரு நாய் நாக்கை தொங்க போட்டு கொண்டிருக்குது, இவள் தண்ணியை குடிச்சிட்டு மேலே ஏறுறாள், நாய் தொங்க போட்டு கொண்டிருக்க நாக்கை திருப்பி இறங்கி சொக்ஸில் தண்ணியை நிறச்சி கொண்டு வந்து நாயிட வாயில புழிஞ்சுண்டா. நடத்தகட்ட பெண்மணி மன்னிக்கப்பட்டாள். அப்ப சொர்க்கத்துக்குள்ள பாதை மிக இலகுவானது, அது மிச்சம் கஷ்டம் இல்லை. இதே மாதிரிதான் நரகமும் அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரகமும் வந்து அதே மாதிரி தான் செருப்பிட வார போலவே நரகமும் கிட்ட இருக்குதுன்னு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது உண்மையிலே நரகத்தை அடையிறதுக்குள்ள வழியும் லேசானதுதான். செருப்பிட வார் கிட்ட இருக்கிற மாதிரி சொர்க்கத்துக்கு போறது சுலபமானது. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கூட அல்லாஹ் திருப்தியாக சொர்க்கத்தை வைத்திடலாம். அதே மாதிரி தான் நரகத்துக்கு போறது மிச்சம் லேசி. அது எப்படின்னு சொன்னால் செருப்பிட வார்கிட்டே இருக்கிற மாதிரி நரகத்துக்கு போறது லேசானது. கவனக்குறைவாக பேசுகிற ஒரு வார்த்தை சரி நரகத்தினரை தூக்கி வீசிடும். காரணமே இல்லாம செய்கிற ஒரு செயல், ஒரு இழிவான மோசமான பாவமான செயல் அல்லாஹ்வோட கோபத்தை எங்களுக்கு ஈட்டி தரையிலும். ஒரு மோசமான வார்த்தை கிழக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட தூரத்தில் நரகத்தை தூக்கி எறியப்பட்டது காரணமாக அமையலாம். ஆக சின்ன பாவங்களாக இருந்தாலும் அலட்சியம் செய்து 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 அந்த பாவங்களை தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரப்போக்கில் அந்த பாவங்கள் வந்து எளிதாகி லேசாகி எங்களோட உள்ளம் அப்படியே பாவத்துக்கு இசைவாகி நாங்கள் என்ன செஞ்சிருவோம்னு சொன்னால் நரகத்துக்கு போகிறதுக்குள்ள வழியாக அது ஆகிடும். ஆகவே ஒரு புறம் சொர்க்கத்தை கொண்டு நற்செயலூடாக இந்த ஹதீஸ் ஆர்வமூட்டுது, இமாம் அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் தர்கீப். மறுபுறம் இந்த ஹதீஸ் நரகத்தை கொண்டுகளுக்கு பயம் காட்டுது, அச்சமூட்டுது. ஆகவே இந்த ரெண்டுக்கும் இடையில இருந்த ஒரு மனிதன் சொர்க்கத்தை தேட வேண்டிய தேவை இருக்கின்றதை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு குர்ஆன் வசனத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்கிறான், 30வது சூரா மூணாவது வசனம். யௌம தஜிது குல்லு நஃப்ஸின் மா அமிலத் மின் கைரின் முஹ்தரா வமா அமிலத் மின் சூ தவத்து லவ் அன்ன பைனஹா வ பைனஹு அமதம் பஈதா வயுஹத்திருக்குமுல்லாஹு நஃப்ஸஹ வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அந்த நாளில் ஒவ்வொரு ஆன்மாவும் தான் செய்த நல்லவைகள் எல்லாம் முன்னால் வந்து சமூகம் தந்திருக்க காண்பார். யௌம தஜிது குல்லு நஃப்ஸின் மா அமிலத் மின் கைரி முஹ்தரா, ஒவ்வொரு ஆன்மாவும் தான் செய்த நன்மைகள் எல்லாம் முன்னால் வந்திருக்க காணும். வமா அமிலத் மின் சூ தவத்து லவ் அன்ன பைனஹா வ பைனஹு அமதம் பஈதா. அதாவது தீமை செஞ்ச ஒரு ஆன்மா எப்படி விரும்புவான்னு சொன்னால் தான் செஞ்ச பாவத்துக்கும் எனக்கும் இடையில் வெகு தூரம் அப்படி அது காட்டப்படவே படக்கூடாது என்று எண்ணுமென்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா. அணுவளவு நன்மை செஞ்சால் கண்டுகொள்வோம், அணுவளவு தீமை செஞ்சாலும் கண்டுகொள்வோம். ஆக மொத்தத்தில் இந்த ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்னென்று சொன்னால், சொர்க்கம் உங்கள் ஒருவருக்கு செருப்பின் வாரை விட கெட்ட நெருக்கமாக இருக்குது, நரகமும் அதே மாதிரி சான்றதை சொல்லுது. ஆகவே நன்மைகளை செய்து போட்டியிட்டு அல்லாஹ்வுடைய விசாலமான சொர்க்கத்தை சந்திக்கக்கூடிய நல்லவர்கள் யாரோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் பட்டியலில் நாம் எல்லோரும் இணைவதற்கு வல்லவன் ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. அக்குலு கௌலி ஹாதா வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.